ஏய், என்ன அறிவு இருக்கா?
ஏன் என்னாச்சு?
என்ன பண்ண வந்து நீ என்ன
குளிக்கலான்னு வந்தேன்.
அதுக்கு எதுக்கு வந்து புடிச்சுக்கல நீ?
நான் கிள்ளலையா, மீன் கடிச்சிருக்கும் பாரு.
மீன்லாம் கடிக்கல, நீ தான் புடிச்சுக்கல.
மீன் தான் கடிச்சிருக்கும்.
நீ அப்படி தள்ளி குளி,
தள்ளி குளிக்கிறதுக்கு அப்படி வந்தேன் நானு.
நீ தள்ளி குளி,
சரி உட்காந்து குளி, தனியாக அசிங்கப்படுத்த. அங்க பாரு, அப்படியே ஏதாவது பாரு.
நீ தள்ளி குளி, என் பக்கத்துல வராது.
நிஷா நிஷா அப்படி கீழே உட்காரு,
நீ தள்ளி, நீ ஏன் தள்ளி போ, தள்ளி போ.
நான் தள்ளி போறேன். இங்க வா, இங்க வா, இங்க நல்லா இருக்கு பாரு. இங்க வா,
அதை நான் பாத்துக்கிறேன், உன் வேலையை பாரு. இந்த பாரு மேல தண்ணி அடிச்சேன் கோவம் வந்துடும் எனக்கு.
இங்க பாரு, நான் உனக்கு முதுகு தேய்ச்சி விடுறேன், உனக்கு முதுகு தேய்ச்சி விடுறேன்.
நீ என்ன ஒரு ஆணி புடுங்க வேண்டாம், முதுகு தேய்ச்சி விடுவேனா, ஒண்ணு தேய்ச்சா நானே தேய்ச்சிக்குவேன்.
இங்க வா, இங்க வா.
நீ பஸ்ல போ.
எவ்வளவு லூசு லூசு, பாம்பா வருது அங்க? பாம்பு இங்க எங்க இருக்கு?
இல்ல வந்துச்சு, மேல தெரிஞ்சிச்சு.
பாம்புலாம் இல்ல. எங்க இருக்கு பாம்பு? இங்க வா, நீச்சல் கத்து தரேன்.
முதல்ல வர போகுது இது உள்ள. பயமா இருக்கு.
அப்படி இல்ல, அப்படி இல்ல,
ஏய், மேல வந்து இது பண்றாங்க.
நீ கிட்ட வந்தே குளிக்க மாட்டேங்கிற, எட்ட எட்ட ஓடுற. இங்க வா, பக்கத்துல வா.
ஒண்ணும் தேவையில்லை,
இல்லை என் பக்கத்துல வா, அப்பதான் பாதுகாப்பா இருக்கும். கையை பிடிச்சிக்கோ, கையை பிடிச்சிக்கோ.
ஒண்ணும் தேவையில்லை, வேணாம் வேணாம்.
இங்காட்டு முதுகு தேய்ச்சி விடுறேன்.
நீ ஒண்ணு ஒண்ணு ஏதோ குத்துதுங்க
இங்க பாரு, நீ அப்படியே குனியா.
எனக்கு, குத்துது ஏதோ ஒண்ணு.
இங்காட்டு காலை காட்டு. நீ அப்படியே உட்காந்து காலை தூக்கிக்கோ. இரு இரு, நான் முது நிஷா முதுகு தேய்ச்சி விடுறேன்.
ஏய், நீ முதுகு தேய்க்கிட்ட தூக்கத்துல வேணா மரியாதை கேட்டுக்கணும். எடை போடி சும்மா.
தலையில ஊத்துல. ஜாலியா வந்து குளிச்சு விளையாட தானே வந்தோம், டென்ஷன் ஆகுற. வா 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 வா, சீக்கிரம் முடியா. இங்க பாரு, இந்த இடத்தையே வந்து சேராக்கிட்டேன் நீனு.
நான் சேராக்குறேன், நீங்க தான் சேராகணும், நான் சேராகல.
வா நிஷா, காலை அரிக்குது, வா வா. இங்க வா, இந்த பக்கம் வா நிஷா, இங்க வா.
ஏன் குளிச்சது போதும் போதும்.
ஆ குளிக்கலாம் வா. இங்க பாரு,
நல்ல தண்ணியா இது?
இங்க பாரு, அப்படியே மீன் பிடிக்கும்.
மீன் மீன் அது பிடிக்கும். புடி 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 புடி, பிடிச்சிக்கோ பிடிச்சிக்கோ. அந்த பக்கம் கீழே
ஒரு மீனாச்சு. மீன் பிடிக்க பாருங்க, பாம்புக்கு வந்துட்டு போது எனக்கு பயமா இருக்குது.
இன்னும் இந்த பக்கம் போடு, இந்த பக்கம் நல்லா
போட்டத்திலே போட்டா எங்கிருந்து வராங்க? அதான் இப்ப போட்டோல இந்த பந்த பக்கவா தள்ளி அந்த பக்கம் கல் இருக்க போகுது.
நல்லா குனிஞ்சு ஆழமா போடு.
ஆயமா போடுவேன்.
ஓடிடுச்சு. மறுபடியும் ட்ரை பண்ணுவோம், மறுபடியும் ட்ரை பண்ணுவோம். வேணாமா? இங்கே பாரு, அந்த பாறையில் போய் தொட்டுட்டு விளாண்டுட்டு வரலாம்.
ஐயோ நான் வரலாங்க.
அப்படியே முடியுமா? அப்படியே வா.
ஆஹா
என் கையை பிடிச்சிக்க, பயம் இல்லாம வா. சூப்பராக இருக்கும்.
சரி சரி வீடு வரேன் வரேன். போ.
நீ ஏன் கூட வா.
போ. நான் வரல. என்ன ஆளை விடு சாமி.
என்ன தள்ளி விட்டு தான் போறீங்க.
கல்லு கல்லு கல்லு.
ஒரே சேத்துல தள்ளி விட்டு போறேன் நின்று.
எனக்கு போதும், நான் குளிச்சதுலாம். எனக்கு கால்லாம் பொக்குது வேற என்னமோங்க.
நிஷா போதுமா, கிளம்பிட்டியா?
ஆமா எனக்கு போதும்.
வா, இன்னொரு டைம் குளிக்கலாம்.
ஒன்றும் தேவையில்லை, நீ குளி.
ஐயோ வந்து ஜாலியாகவே குளிக்கவே இல்லை தெரியுமா? சும்மா அப்படியே சப்புன்னு போயாச்சு.